வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு முதல்வருடைய செயல்பாடு பற்றி டைம்ஸ் நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதல்வருடைய செயல்பாடு மிகவும் அதிருப்தி அளிக்கிறதா இந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. லோக்சபா தேர்தல் தொடர்பா வரிசையா சர்வேக்கள் வெளியாகிட்டு வருது. இந்த சர்வேக்கள் பல அதிர்ச்சி தரும் சுவாரஸ்யமான விஷயங்களை வெளியிட்டு வராங்க. டைம்ஸ் now Matrize NC இது பற்றிய கருத்து கணிப்புகளை மேற்கொண்டிருக்காங்க. அதன்படி தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுடைய செயல்பாடு குறித்தும் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல முதல்வருடைய செயல்பாட்டுல மிகவும் திருப்தின்னு 21% பேர் கருத்து கூறியிருக்காங்க. ஓரளவு திருப்தின்னு 27% பேர் கருத்து கூறியிருக்காங்க. மிகவும் அதிருப்தின்னு 44% பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சொல்ல முடியாதுன்னு 8% பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது அதிகமான மக்கள் முதல்வரோட செயல்பாட்டுல மிகவும் அதிருப்தியா இருக்கிறதா கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல லோக்சபா தேர்தலில் அதிமுக விட பாஜக அதிக வாக்கு வங்கியை பெறும் அப்படின்னும் டைம்ஸ் now நடத்திய கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. மொத்த இடங்கள் 543ல பாஜக கூட்டணி 366 இடத்துலையும், இந்தியா கூட்டணி 104 இடத்துலையும், மற்றவை 73 இடத்துலையும் வெல்லும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா மூன்றாவது முறையா பாஜக மீண்டும் முழு பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதே போல தமிழ்நாட்டுல மொத்தம் 39 இடங்கள். லோக்சபா தொகுதி கணிப்புகள் படி திமுக கூட்டணி லோக்சபா தேர்தலில் 59.7% வாக்குகள் பெறும்னும் கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல பாஜக 20.6% வாக்குகள் பெறும்னும், அதிமுக 16% வாக்குகள் பெறும்னும் கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த முறை பாஜக அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறும். முதல் முறையா பாஜகவுடைய வாக்கு வங்கி அதிமுகவை முந்தும். தமிழ்நாட்டுல பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்கும் அப்படிங்கிற கணிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு.